ஜெர்மனியில் குடிமக்கள் உதவித்தொகை பெறும் மக்கள் இப்போது ஒரு புதிய விதியை கடைபிடிக்க வேண்டும். சலுகைகளுக்கு மீண்டும் விண்ணப்பிக்கும் போது அவர்கள் கடந்த 3 மாதங்களுக்கான வங்கி அறிக்கைகளை வேலைவாய்ப்பு மையத்திடம் கொடுக்க வேண்டும் என்பதே குறித்த புதிய விதியாகும். எப்போதாவது மட்டுமே செய்யப்பட்ட இந்த நடைமுறை தற்போது விண்ணப்பிக்கும் ஒவ்வொரு முறையும் பின்பற்ற வேண்டும். இந்த நிலையில் தனிநபர் உரிமை தொடர்பில் கவலை கொள்ளும் சிலர் வேலைவாய்ப்பு மையத்திற்கு அதிக அதிகாரம் வழங்கப்படுவதாகவும் குற்றம் சுமத்துகின்றனர். இதேவேளை அனைவருக்கும் பொருந்தக்கூடிய இந்த விதியானது அனைத்து கணக்குகளையும் காட்ட வேண்டும் என வலியுறுத்துகின்றது. இதன்படி மத நன்கொடைகள் போன்ற தனிப்பட்ட விவரங்களை மறைக்க முடியும் என்ற போதிலும் வருமானம், கணக்கு இருப்பு மற்றும் பணவரவு போன்றவற்றை மறைக்க முடியாது. இது சில தனிப்பட்ட தரவை பாதுகாக்கும் அதே வேளையில் நியாயத்தை நிலைநாட்டும் நோக்கமுடையது. யாராவது முழு வங்கி அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவர்களின் சலுகைகள் நிறுத்தப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அனைவரும் விதியை பின்பற்றுவதை உறுதி செய்ய வேலைவாய்ப்பு மையத்தின் ஆன்லைன் அமைப்பு சரியான ஆவணங்களை பதிவேற்றாமல் படிவத்தை சமர்ப்பிக்க மக்களை அனுமதிக்காது. இந்த நிலையில் ஏழை மக்கள் மிக உன்னிப்பாக கண்காணிக்கப்படுவதாகவும் பெரிய வரி ஏய்ப்பாளர்களிடம் இந்த விதி எடுபடாது எனவும் நிபுணர்கள் கருதுகின்றனர்.